நானோ அண்ணன் ஓபிஎஸ்ஓ அண்ணன் எடப்பாடி அவர்களோ டெல்லிக்கு போயிட்டு வந்தா அழுத்தங்கிறீங்க. உங்க தலைமை யாரு? டெல்லி தான் உங்க கட்சியை நிர்வகிக்கிற. அப்படி கிடையாது. அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓர் அணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற எங்களது கொள்கை தான் பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கை. அந்த புள்ளியில அவங்க இருபத்தி ஒன்று தேர்தலை போய் உங்களுக்கு தெரியும், என்னிடம் பேசினார்கள், எனக்காக இங்கே பேசினார்கள், மாண்புமிகு அமித்ஷா அவர்களே இங்கு வந்து பேசினார்கள். அப்பொழுது நடக்காமல் போய்விட்டது. நாங்கள் தனித்து போட்டியிட்டோம், எங்களோடு தேமுதிக போட்டியிட்டது. இருபத்தி நாலு தேர்தலில் டிடிவி தினகரன் அமமுக தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்த ஒரு கண்டிஷன் அன்கண்டிஷனலா இணைஞ்சோம். நாங்கள் போட்டியிடக்கூட விரும்பவில்லை. எங்களுக்கு சட்டமன்ற பொதுத் தேர்தல் முக்கியம். நாங்கள் ஒரு ரீஜனல் பார்ட்டி தான், வளர்ந்து வருகின்ற பார்ட்டிங்கிறப்ப நாங்கள் நிக்கலன்னு சொன்னோம். ஆனால் பாஜகவின் தலைவர்கள் தான் நீங்க ரெண்டு தொகுதியிலாவது நிக்கணும், அப்பதான் உங்க சின்னம் உங்களுக்கு ஐந்து சதவீதத்தில் நிக்கணுங்கிற அடிப்படையில் நிக்க சொன்னாங்க. திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நாங்கள் முயற்சி செய்தோம். ஆனால் எங்களுக்குள் தான் அந்த ஒற்றுமை இல்லாததுனால நாங்கள் தோல்வி அடைந்தோம். இப்பொழுது நாங்கள் அனைவரும் எப்படி எண்பத்தி எட்டு பிரிவுக்கு பிறகு ஜார்ஜ் எல்லாம் இருந்த மாதிரி அப்பொழுது ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், அது அம்மாவின் வாக்கு வங்கியை புரட்சித் தலைவர் வாக்கு வங்கியை குறிவைத்து சில பேர் இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பவர்களுக்கு எண்பத்தெட்டு பிளவுக்கு பிறகு எண்பத்தி ஒன்பது தேர்தலில் எங்கள் வாக்கு வங்கி அப்படியே ஜே அணிக்கும் ஜா அணிக்கு தான் பிரிந்து சென்றது. அதை நீங்க எண்பத்தி ஒன்பது ரிசல்ட் எடுத்து பார்த்தா அதை ஒன்று சேர்த்தாலே நாங்கள் அப்பொழுது ஆட்சிக்கு வந்திருப்போம். அதனால இவர்கள் வந்து ஏதோ புரட்சி தலைவர் எங்கள் எங்கள் ரோல் மாடல், அம்மா அவர்கள் எங்கள் ரோல் மாடல் சொல்றதுனால அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ இல்ல அதிமுக தொண்டர்களோ எம்ஜிஆரின் தொண்டர்களோ அம்மாவின் தொண்டர்களோ யாரும் எதிலும் ஏமாற மாட்டார்கள். எங்களுக்குள் இருந்த மனமாச்சரியங்கள் எல்லாம் விட்டுவிட்டு, ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் பொதுமக்கள் என்ன சொன்னார்கள், அம்மாவின் தொண்டர்கள் அதிமுக எல்லாம் ஒன்னானுங்கன்னு ஒன்னாயிட்டோம். கூட்டணியில நாங்க அமமுக இருக்கோம். அதனால நீங்கள் என்னதான் ஊடகங்கள்ல தினகரன் அப்படி சொன்னாரு, தினகரன் கூட்டணி ஆட்சியை பற்றி சொல்கிறாரு, அண்ணன் இபிஎஸ் வந்து தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைப்புன்னு சொல்றாரு, டிடிவி தினகரன் சொல்றதை நீங்க நல்லாவே கவனிச்சீங்க. ஆனா நீங்க நெறியாளர்கள் என்ன பண்றாங்க, டிடிவி தினகரன் கூட்டணி ஆட்சி இல்ல இல்ல எங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சில பேரை மந்திரியாக்க வேண்டும் என்பது எங்களது விருப்பம். அது கண்டிஷன் கிடையாது, கிளைம் கிடையாது, எங்கள் விருப்பம் என்றுதான் நான் சொன்னேன். அதுபோல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறுதி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைத்தாலும் எங்களது விருப்பங்களை அவங்க கன்சிடர் பண்ணுவாங்கிறதா ஒரு நட்பு ரீதியான, நாங்கள்லாம் ஒரே தாய் வளர்த்த பிள்ளைகள் என்பதனால அவர்கள் ஒன்றும் பிரிவினை பார்க்க மாட்டார்கள். ஏற்கனவே எங்களுக்குள்ள இருந்த மனமாச்சரியங்கள் எல்லாம் விட்டு விட்டு எல்லோரும் ஒன்னாயிட்டோம். டாப் டு பாட்டம், அது அமமுகவாக இருந்தாலும் சரி அதிமுக இருந்தாலும் சரி, யாரோ ஒரு சில பேர் சுயநலத்துக்காக தங்களுக்கு இந்த கூட்டணியில வாய்ப்பு கிடைக்காது என்பதற்காக வெளியில போயிருக்காங்க. அதுபோல அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் எங்களோடு பயணித்தவர். அவரும் எனக்கு ஒரு அருமை அண்ணன் தான். அவர் ஏதாவது வழியில அம்மாவின் ஆட்சி அமைவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதுதான் எனது கோரிக்கை. அதை அவர் புரிந்து கொண்டிருப்பார். அவரது ஆதங்கத்தை அவர் பொதுவெளியில வெளிப்படுத்தினாரு. அவர் ஆதங்கம் எனக்கும் புரியும். எப்படி அவர் வந்து அருமை அண்ணன் இபிஎஸ் எனக்கு எப்படி அருமை அண்ணனோ அதே போல அண்ணன் ஓபிஎஸும் அருமை அண்ணன் தான். இங்கிருந்து பிரிந்து சென்றாலும் அண்ணன் கே ஏ செங்கோட்டையன் அவர்களும் எங்களது அருமை அண்ணன் தான். வைத்திலிங்கமாக இருக்கட்டும், அவர் மனோஜ் பாண்டியனாக இருக்கட்டும், வேறு யாரெல்லாம் எங்கு சென்றிருந்தாலும் அவர்கள் அங்கு சென்றிருக்கிறார்களே என்கிறது என்பது வருத்தம் இருக்கிறது. ஆனால் தனிநபர்கள் போய் ஒரு இயக்கத்தை பாதித்து விட முடியாது என்பது உங்களுக்கும் தெரியும். வைகோ அவர்கள் கூட எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் எத்தனையோ அப்ப பாத்தீங்கன்னா வைகோ அணியில தான் பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. ஆனா தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. அதுபோல போன முறை நாங்கள் பிரிந்து ஜார்ஜின்னு பிரிஞ்சு இருந்த மாதிரி நாங்கள் பிரிந்து நின்றதால் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அதை உணர்ந்து எல்லாம் ஒன்னாயிட்டோம். இது தேர்தலுக்கான கூட்டணி அல்ல, அம்மாவின் ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக எல்லோரும் கருத்து வேறுபாடுகளை மறந்து நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம். நீங்க என்ன குழப்பம் விளைவிக்க நினைத்தாலும் அது நடக்காது. உறுதியாக நாங்கள் வெற்றி பெறுவோம்.